Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 2 in Tamil Nadu by IIRF.
Lok Sabha தேர்தல் 2024 முடிவுகள்ல தர்மபுரியில யாரு வெல்ல போறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. தர்மபுரியில பாமகவுக்கு முன்னிலை கிடைச்சிருக்கு. தபால் வாக்குகள்ல முதல் கட்டமா திமுக வேட்பாளர் மணி 3218 வாக்குகள் பெற்று பின்னடைவை பெற்றிருக்காரு. பாமக வேட்பாளர் sowmiya anbumani 5480 வாக்குகள் பெற்று முன்னிலை பெற்றிருக்காங்க. தமிழ்நாட்டுல dharmapuri ஸ்டார் தொகுதிகள்ல ஒன்று. அதிலும் இந்த முறை தர்மபுரியில கடுமையான போட்டி நிலவி வருது. தர்மபுரியில சிட்டிங் எம்எல்ஏ டாக்டர் செந்தில்குமாருக்கு சீட் மறுக்கப்பட்டு ஆ மணி என்ற ஒருத்தர் எம்பி வேட்பாளரா அறிவிக்கப்பட்டிருக்காரு. கடந்த லோக்சபா தேர்தலில் செந்தில்குமார் சமூக வலைதளங்கள் மூலமாகவும் எம்பி நிதி மூலமும் பலரின் மருத்துவ செலவுக்கும் பல்வேறு படிப்பு தொடர்பான செலவுகளுக்கும் செந்தில் உதவி பண்ணியிருக்காரு. ஆனாலும் தொகுதியில அவருடைய பெயர் கட்சி நிர்வாகிகளிடையே அந்த அளவுக்கு உறவு சரியா இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இதனை அடுத்து தற்போது dharmapuri சிட்டிங் எம்எல்ஏ டாக்டர் செந்தில்குமாருக்கு சீட் மறுக்கப்பட்டு ஆ மணி என்ற ஒருத்தர் வேட்பாளரா அறிவிக்கப்பட்டு களமிறக்கப்பட்டிருக்காரு. வழக்கறிஞரான ஆ மணிக்கு அங்கு சாதகமான ஒரு சூழ்நிலை நிலவி வருது. அங்கு பாஜக கூட்டணியில dharmapuri லோக்சபா தொகுதியில பாமக சார்பாக போட்டியிடுறாங்க sowmiya anbumani. இவங்க ரெண்டு பேரும் போக நாம் தமிழர் சார்பாக டாக்டர் அபிநயா பொன்னிவளவனும் போட்டியிடுறாங்க. அதிமுக சார்பாக ஆர் அசோகன் போட்டியிட்டு இருக்காரு. சௌமியாவின் மாமனார் பாமக நிறுவனர், கணவர் அன்புமணி ராமதாஸ், முன்னாள் மத்திய அமைச்சர், முன்னாள் லோக்சபா எம்பி, மாநிலங்களவை எம்பி, பாமக தலைவர்னு பல்வேறு பொறுப்புகள்ல வகிச்சுட்டு வர்றாரு. இங்கே அன்புமணி களமிறக்கப்படுவார்னு தான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அந்த தொகுதி வேட்பாளராக பாமக சார்பாக அரசாங்கம் அப்படிங்கிற ஒருத்தர் அறிவிக்கப்பட்டாரு. அதன் பின்பு அவர் மாற்றம் செய்யப்பட்டு சௌமியா வேட்பாளராக அறிவிக்கப்பட்டாங்க. இவங்களுக்கு இடையில கடுமையான போட்டி நிலவி வருது. இப்போது வரைக்கும் கள நிலவரப்படி பார்த்தோம்னா திமுகவுக்கு சாதகமான சூழ்நிலையே அங்கு உள்ளது. தர்மபுரியில கள நிலவரம் திமுக வேட்பாளர் ஆ மணிக்கு ஆதரவா இருந்தாலும் கூட சில இடங்கள்ல களப்பணிகள் கடைசி கட்டத்துல தொய்வு அடைந்ததா கூறப்படுது. முக்கியமா வன்னிய வாக்காளர்கள் சௌமியாவிற்கு ஆதரவா அதிக அளவுல களமிறங்கி இருக்கலாம் அப்படின்னு கூறப்படுது. கடந்த லோக்சபா தேர்தலில் அதிமுக கூட்டணியிலிருந்த பாமகவின் அன்புமணி ராமதாஸை எதிர்த்து செந்தில் 5,74,988 வாக்குகள் பெற்றிருந்தாரு. அன்புமணி 5,04,235 வாக்குகள் மட்டுமே பெற்றாரு. கடந்த 10 லோக்சபா தேர்தல்கள்ல அங்கு அதிமுக 2, திமுக 2, பாமக 4, காங்கிரஸ் 1, தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு தேர்தலிலும் வென்றிருக்காங்க அப்படிங்கிறது நாம் இங்கு குறிப்பிட்டு சொல்லணும். இந்த நிலையில தான் இன்று வெளியாக உள்ள லோக்சபா தேர்தலில் 2024 முடிவுகள்ல தர்மபுரியில யார் வெல்ல போறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு.
உங்களுடைய 30 ஆண்டு கால கோரிக்கை, இந்த தர்மபுரிக்கு சிப்காட் தொழிற்பேட்டை வேண்டும், உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும் என பல போராட்டங்களுக்கு பிறகு சிப்காட்டை கொண்டு வந்தோம்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 2 in Tamil Nadu by IIRF.